ரிஷி, பீகார் எலெக்ஷன் முடிவுகள் எல்லாம் அப்டேட் ஆயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் லேண்ட்ஸ்லைட் விக்டரி யாருக்கு அப்படின்றது வந்து தெரிஞ்சிருச்சு. Like B J P alliance, like N D A party தான் once again forming the government in Bihar. And இதுல பெரிய அப்படி ஆஹ், ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விக்டரி எல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. லைக் எனிஹாவ் இந்த விக்டரியானது வந்து ஒரு ஆன்டிசிபேட்டட் விக்டரி தான். பட் இதுல ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்மோஸ்ட் இப்போ பிரசன்ட்ல ஓடிட்டு இருக்கிற கவுண்ட் பார்த்தீங்கன்னா, என்டிஏ அலைன்ஸ் வந்து almost two nought two to two nought five seats வரைக்கும் மெஜாரிட்டி ஒரு வின்னிங் எட்ஜை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படின்னா, அண்ட் அதுல பார்த்தீங்கன்னா almost eighty plus J D U and ninety plus B J P party. So ஒரு ஒரு தனி பெரும்பான்மை வந்து நிரூபிச்சிருக்காங்க. யூஸ்வலி லாஸ்ட் எலெக்ஷன்ல, லாஸ்ட் பீகார் எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நூத்தி இருபதோ சொச்சம் சீட்டு தான் இருந்தது அலைன்ஸுக்கு. அண்ட் அதுல ஜேடியூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் பார்ட்டியா வந்தாங்க. பட் இப்போ எப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி மண்ணை கவர அளவுக்கு போயிடுச்சு ஜே ஜேடியூ.
இல்ல, இதுக்கு கா- தோத்ததுக்கு காரணம் சொல்றதுக்கு காரணம் சொல்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
ஓகே.
ஆக்சுவலி எலெக்ஷன் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காரணத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, எஸ்ஐஆர்.
ஆமா ஆமா ஆமா. அ- அ- அது அதுதான் அதான் அடுத்து சொல்ல வரேன்.
இல்லையா? சோ
எப்படின்னா, அவரு எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறமா இந்த பிபிடி பிரசன்டேஷன் அவர் பண்ணியிருந்திருக்கலாம்.
எஸ்
இல்லைன்னா இந்த கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண அந்த பிகினிங் ஃபேஸ்ல பண்ணியிருந்திருக்கலாம். ஒரு இது எப்படின்னா, ஒரு நெக் ஆஃப் the மொமெண்ட்னு சொல்லுவோம்ல, லைக் ஒரு தேர்தல் சூடு பிடிக்கிற ஒரு டைம்ல போயிட்டு மக்கள் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கவே முடியாத ஒரு நிலைமை இருக்கும்ல, அந்த இடத்துல போயிட்டு இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்றது வந்து லைக் இது ஒரு சப்ஜெக்ட்.
yes correct. Yes
இது யாருக்கு சப்ஜெக்ட் இருக்கோ இல்லையோ, இது வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட்.
yes.
ஏன் அப்படின்னா, மேபி இப்ப அவர் சொன்ன அலிகேஷன்ஸ் வந்து ரொம்ப ஆணித்தரமான விஷயம். அது வந்து அதுல எதுவுமே நி- நிரூபிக்கப்பட முடியாத அளவுக்கு வந்து அதுல பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா இது மேபி ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு என்ன சொல்றது, அப்போசிஷன் பார்ட்டிக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனா அவரு பிரசன்டேஷன் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா பல தரப்பான மீடியா மக்கள் அதை பொய் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி அவரு காமிச்ச ஜெர்மன் மாடல் ஜெர்மன் மாடலே அவரை திட்டிட்டாங்க ஒரு கட்டத்துல. ஸோ அந்த மாதிரி
இல்ல, காங்கிரஸுக்கு காங்கிரஸுக்கு வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? காங்கிரஸுக்கு வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு?
சி ஆப்ஷன்ஸ்
காங்கிரஸுக்கு எந்த ஆப்ஷனும், காங்கிரஸுக்கு பிஜேபி வந்து எந்த ஆப்ஷனும் கொடுக்கறது இல்ல. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனை குத்தம் சொல்றது, எலெக்ஷன் அந்த மெஷினை குத்தம் சொல்றது, எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த எஸ்ஐஆர் குத்தம் சொல்றது, இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் தேடிட்டு இருக்காங்க. பட் மக்களோட ஓட்டை எடுக்கிறதுக்கு அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியல. ஸோ அதானே ஒரு எலெக்ஷன் அதானே தெரியுது.
இல்ல, பண்ண முடியலன்றதை விட அவங்க ப- பண்றதுக்கு ஏதோ ஸ்டெப் எடுக்கலன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா லைக் இந்த மாதிரி பிரசன்டேஷன் பண்றதை விட்டுட்டு அவங்க வந்து லைக் ஃபீல்டுல போய் இறங்கி ஆஹ் சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேபி அவங்களுக்கு ஒரு ஒரு ஏதோ வின்னிங் எட்ஜ் இல்லை அப்படின்னாலும் ஆஹ் ஒரு ஒரு அப்போசிஷன் மெஜாரிட்டியை கண்டிப்பா கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்கணும் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
எஸ்,
அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா எக்ஸிட் போல்ல இந்த அளவுக்கு கூட ப்ரெடிக்ட் பண்ணல. எக்ஸிட் போல்ல பார்த்தோன்னா one twenty to one forty அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. பட் எக்ஸிட் போலையும் தாண்டி அண்ட் ஒரு வரலாறு வந்து ஒரு வரலாறு வெற்றின்னு தான் சொல்ல முடியும். அண்ட் கண்டிப்பா பிஜேபி ஆப்வியஸ்லி அவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஆஹ், கொண்டாட்டமா தான் இருக்கும் கண்டிப்பா. ரைட்.
பட் லுக், நீ சொல்லு நீ சொல்லு.
ஏன்னா சொல்லு சொல்லு.
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, லுக், பிஜேபியோட வெற்றி அண்டு ஜனதாதள் நிதிஷ்குமாரோட வெற்றி இதெல்லாம் ஓகே தான். பட் எனக்கு as a citizen of India இந்த ஒரு பீகாரை பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, வெளியே இருந்து பீகாரை பார்க்கும்போது Bihar is the poorest state in India. ஒரு அதிகமான பாவர்ட்டி இருக்கக்கூடிய ஸ்டேட். அண்ட் அதே மாதிரி ஃபெர்டிலிட்டி ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா த்ரீல இருக்கு. சராசரி வந்து ஃபெர்டிலிட்டி ரேட் த்ரீல இருக்கு. பாப்புலர் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் third most popular state in India. So பீகாரை வந்து நம்ம எப்படி பொட்ரை பண்ணோம்னு பார்த்தோம்னா ஒரு புவரஸ்ட் ஸ்டேட் சொல்லி பொட்ரை பண்றோம். nitishkumar வந்து கடந்த அஞ்சு வருஷமாக அங்க சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்காரு. லாலு பிரசாத் யாதவ், nitishkumar, தென் பிஜேபியோட அலையன்ஸ், காங்கிரஸோட அலையன்ஸ், இவங்க தான் மாறி மாறி வந்துட்டே இருக்காங்க. இல்ல கொஞ்சம் வருஷம் ஒரு twenty to twenty five thirty years இவங்க தான் இருக்காங்க.
Thirty years.
Corruption thirty years corruption அதிகமா இருக்கு. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே கரெக்டா பண்றது கிடையாது. ஈவன் லோ லெவல் எம்ப்ளாய்மெண்ட் மட்டும் தான் இருக்கு. அதிகமான மைக்ரேஷன்ஸ் பார்க்க முடியுது. இந்த மக்கள் எல்லாமே இங்க சவுத் இந்தியால வந்து தான் வேலை பார்க்கறாங்க பீகார்ல இருந்து. ஸோ இவ்வளவு ஹியூஜ் லம்சமான இஷ்யூஸ் வந்து பீகார்ல இருக்கு. இந்த முதலமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த நிதிஷ்குமாரால வந்து ஒரு பீகார் ஸ்டேட்டை வந்து அஞ்சு வருஷமா அங்க அவர் ஆட்சி பண்ணதுக்கு பிறகும் பீகாரை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியல. இப்பதான் லிட்டில் பிட் லிட்டில் பிட் ரொம்ப பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கிடையாது, லிட்டில் பிட் தான் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு தவிர ஒரு ஒரு ஸ்டாக்னன்ட் க்ரோத் தான் பீகார்ல பார்க்க முடியுது. அதுதான் எனக்கு கவலைக்கிடமா இருக்கு. பீகாரை வந்து நம்ம எப்படி பாக்குறோங்கிறத என்னோட ஒரு கவலைக்கிடமா இருக்கு. However maybe the election results at least இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீகாரை வந்து ஒரு க்ரோத் ஸ்டேட்ல கொண்டு போகணுங்கிறது தான் as citizen of India எனக்கு ஒரு ஒரு ஆசையா இருக்கு. Because south Indian states எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் தோ வந்து பிஜேபி இங்க ரூல் பண்ணலாம் கூட they are doing well. இங்க ஆட்சி பண்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரப்ஷன் இருந்தாலும் they are doing well. புரியுது இல்ல?
இல்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆஹ் நான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் என்ன சொல்லுவேன்னா, ஆஹ் பீகாரோட ஒரு எலெக்ஷன் அப்படின்றது it's like fighting for the power அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
கரெக்ட். யா,
ஸோ ஏன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ அவங்களோட அலைன்ஸ் எல்லாம் நீ பார்த்தேன்னு வையேன், இப்ப நைன்டீன் பிப்டிஸ்ல இருந்து அவங்களோட ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு strong base for Congress. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஒரு அறுபதுகள் வரைக்குமே ரொம்ப காங்கிரஸோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனதா பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவ்மெண்ட் எல்லாம் கொண்டு வராங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எழுபது எண்பது வரைக்குமே இந்த மாதிரியான ஆட்சி மாற்றங்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் லாலு பிரசாத் யாதவ் வராரு. அவர் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு லீடரா எமர்ஜ் ஆகுறாரு.
Yes,
அண்ட் அவங்களோட ஓட் பேங்க் எப்படி இருக்குன்னா Yadav community as well as Muslim base அடிப்படையாக கொண்டுதான் அவங்களோட ஓட் பேங்க் இருக்கு. ஸோ இது ஒரு மேஜர் இம்பாக்டை கொடுத்தது. அண்ட் மோர் ஓவர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் லாலு பிரசாத் யாதவ் ஆட்சி பண்ணார். அதுக்கப்புறம் தான் nitishkumar அவர்களோட என்ட்ரி வருது. அவர் பிஜேபி கூட அலையன்ஸ், மறுபடியும் பிஜேபில இருந்து வெளியே போயிட்டு ஜேடியூ கூட மறுபடியும் அலையன்ஸ் வைக்கிறாரு, காங்கிரஸ் கூட சேர்றாரு. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபது ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா அந்த அலையன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி எடுத்துக்கிறதுனா, இப்ப தமிழ்நாடு ஸ்டேட்டை எடுத்துக்கோ, இப்ப நம்ம ஸ்டேட்டை எடுத்துக்கோ, A D M K D M K. So A D M K D M K என்னைக்குமே கூட்டணி சேராது.
correct. Yeah
அவங்க திராவிட கட்சிகளா இருந்தாலுமே கொள்கை அடிப்படையில வந்து நிறைய பொருத்தங்கள் இருந்தாலும் ஏடிஎம்கே பிஜேபி கூட சேரலாம், இல்ல வேற ஏதோ ஒரு கட்சி கூட அலையன்ஸ் வைக்கலாம். அதே மாதிரி டிஎம்கே காங்கிரஸ் கூட சேரலாம், இல்ல டிஎம்கே பிஜேபி கூட கூட அலையன்ஸ் வச்சிருக்கு. ஓகே, ஆனா டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்றது என்னைக்குமே இது வரைக்கும் சேர்ந்ததா வரலாறும் கிடையாது, அது சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இனிமேலும் கிடையாது.
yeah சரி
பட் அங்க பார்த்தேன்னா லாலு பிரசாத் யாதவ்ன்றது ஒரு ஒரு பவர்ஃபுல் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிற ஒரு பர்சன்.
R D.
ஓகே, இந்த சைட்ல பாத்தீங்கன்னா nitishkumar யாதவ் அதே மாதிரி ஈக்குவல் பவர் இருக்கிற ஒரு ஆள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னு ரூலிங்கா இருக்கணும், ஒன்னு ஆப்போசிஷனா இருக்கணும். பட் இவங்களுக்குள்ளேயே ஏன்னா அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கும் அந்த பவரை யூட்டிலைஸ் பண்றதுக்கும் பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க, இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, இவங்களுக்குள்ளேயே பிரிச்சுக்கிறாங்க.
Yeah, yes,
so இது பாத்தீங்கன்னா இது எப்படின்னா உனக்கு வந்து எகெயின் ஒரு ஒரு பவர் ஃபைட்டிங் தானே தவிர இதுல முன்னேற்றத்துக்கான பெரிய வந்து ஒரு ஓப்பனிங் நம்மளால பார்க்க முடியல. மேபி அதுதான் ஒரு ரீசன் எனக்கு தோணுது.
கரெக்ட். நீ சொன்னது மாதிரி நான் ஒரு அதை சிம்பிளஸ்ட் ஃபார்மா நான் சொல்றேன். அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்கும்போது கவர்னன்ஸை பார்க்க முடியாது. அதுதான் ரியாலிட்டி. லுக், இந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்ல வரக்கூடிய ஸ்கேம்ஸ் அதுதான் நமக்கு பொறுக்கவே முடியாது. இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து எவ்வளவு தூரத்துக்கு அவஸ்தைப்படுறாங்க பாரு. லாஸ்ட் நடந்த நீட் எக்ஸாம்ல வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் லீக்கு, தென் ஒரு ஹெல்த் எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் லீக்கா இருக்கு, எஸ்எஸ்சி எக்ஸாம்ல கொஸ்டின் லீக்கா இருக்கு, டீச்சர் எக்ஸாம்ல கொஸ்டின் லீக் ஆனதுக்கு பிறகு திரும்ப ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்லயும் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து கொஸ்டின் லீக் பண்றாங்க. தென் எக்ஸாம் திரும்ப வைக்கிறாங்க, ரிசல்ட்ஸை பெண்டிங் பண்றாங்க. அது நீட் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து கொஸ்டின்ஸ் லீக் பண்றாங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்ல கவர்னன்ஸ் வந்து எவ்வளவு வீக்கா இருக்கு. இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்த எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துல உள்ளாடி வரக்கூடிய எக்ஸாம்ஸ் இல்லையா, இந்த எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி ஸ்கேமா இருக்கு. பீகார் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி ஒரு ஃபெயிலியர் சர்வீஸ் எக்ஸாமினேஷனா இருக்கு. தமிழகத்துல வந்து ஓரளவுக்கு நல்லா நடந்துட்டு இருக்கு. கேரளாலே வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு தான், நான் இது பெரிய லெவல்ல சொல்லல, ஓரளவுக்கு நல்லா நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு புவர் கவர்னன்ஸ் இருக்கிறதுனால ஒரு பெஸ்ட் பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் கூட கொடுக்க முடியல அந்த பீகாரோட அரசாங்கத்துக்கு. ஸோ எப்படி இந்த மாதிரி ஒரு கவர்னன்ஸ் ரூல் பண்ணும்போது எப்படி மக்களுக்காக சர்வீஸ் பண்ண முடியும்? மக்களுக்காக சர்வீஸ்ங்கிறதே அந்த ஸ்டேட்ல கிடையாதுங்கிறதா என்னோட தோணல் இருக்கு. நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீ சொன்ன மாதிரி அந்த பவர் ஷிஃப்ட்டுக்காக தான், அந்த பவர் பிடிச்சு வைக்கிறதுக்காக தான் அந்த ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்களே எல்லாமே. எஸ், பொதுமக்கள் வந்து வெல்ஃபேர் ஆகணும், பொதுமக்களை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போ டிசாஸ்டர் பொறுத்த வரைக்கும் டிசாஸ்டர் நடந்துச்சுன்னா பீகார்ல வந்து நம்ம டிசாஸ்டரை கட்டுப்படுத்தவே முடியாது. எவ்வளவு இழப்புகள் வரும், எவ்வளவு பண இழப்புகள் வரும், தென் திரும்ப ரிகவர் பண்றதுக்கு டேக்ஸ் லாட் ஆஃப் டைம். ஒவ்வொரு இஷ்யூஸ்லயும் வந்து பீகார் வந்து பின்தங்கி தான் இருக்கு. டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பின்தங்கி தான் இருக்கு. நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஒரு சிஎம் இருந்ததுக்கு பிறகு அந்த அந்த ஸ்டேட்டை வந்து நல்ல லெவலுக்கு கொண்டு வரணுங்கிறதா என்னோட ஆசை. ஈவன் தோ பிஜேபி ஜெயிச்சா கூட, பிஜேபி இருந்தாலும் சரிதான், whichever maybe the party, பீகாரை வந்து லிட்டில் பிட் கொஞ்சம் டெவலப்ல கொண்டு வரணும். ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற, ஒரு ஒரு கப்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு குழந்தைகள், அஞ்சு குழந்தைகள், ஆறு குழந்தைகள். இப்ப தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுச்சுவேஷன் தான் பீகார்ல இப்ப இருக்கு இல்லையா?
ம், ம். இது என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை கல்வி அப்படின்றது வந்து போதுமானதா இல்லை அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஏன்னா லைக் ஒரு இப்போ யூஸ்வலி நான் வந்து ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் டிராவல் பண்ணியிருக்கேன்.
எஸ்,
Like north Indian side, Bihar சைடுலாம் போயிருக்கேன். அந்த ட்ரெயின்ல பார்த்தேன் அப்படின்னா, இது நம்ம வந்து லைக் இதுல மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. லைக் அவங்க அந்த ட்ரெயின்ல வந்து அந்த பாக்கு போட்டு துப்புறது, அந்த லைக் ட்ரெயின்ல அவ்வளோ ஃபாஸ்டா வேகமா போயிட்டு இருக்க ட்ரெயின்ல பார்த்தீங்கன்னா, ட்ரெயினோட மேல வந்து கீழே சீட் இருந்துமே மேல எல்லாம் அவ்வளோ க்ரௌடடா வந்து உட்கார்ந்து இருந்து போவாங்க. மேபி அது என்ன மாதிரியான ரசனை அப்படின்றது தெரியல. பட் இப்போ அதெல்லாம் நல்லா கணிசமா குறைஞ்சிருக்கு அந்த விஷயங்கள். ஆனா மேபி நீ சொன்ன மாதிரி ஆஹ் உனக்கு வந்து பாப்புலேஷன் மக்கள் தொகை வந்து ரொம்ப மிக மிக அதிகம். அண்ட் மேபி இதுக்கு கூட லிட்ரஸி வந்து ஒரு காரணமா கூட இருக்கலாம்ல.
லிட்ரஸி லிட்ரஸி ரொம்ப புவர். பீகார் வந்து லிட்ரஸி இந்தியால வந்து ஏற்ற லோவஸ்ட் லிட்ரஸி ரேட் இருக்கிறதே பீகார்ல தான். மேபி சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் தான். லிட்ரஸி ரேட் எப்படி கால்குலேஷன் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஏழு வயசுல இருக்கக்கூடிய பையனை ஒரு பொண்ணு எழுத படிக்க தெரிஞ்சாலே அது லிட்ரஸிங்கிற மீனிங். ஸோ இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பீகார் வந்து ஏற்றம் எண்டில் இருக்காங்க. நீ சொன்னது மாதிரி எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Bihar is a poorest state. So இதுலேயே வந்து வீக்காக தான் இருக்காங்க அவங்க.
ஓகே. ஸோ இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள்ல வந்து மாற்றம் கொண்டு வரணும். ஒரு பவர் அப்படின்றத வச்சு நம்ம வந்து எலெக்ஷனை நம்ம எதிர்கொள்றது, அண்ட் பவருக்காக வந்து மட்டுமே மக்களை மக்களோட ஓட்டை யூஸ் பண்றதெல்லாம் ஆஹ் எந்த அளவுக்கு அது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா நெக்ஸ்ட் ஒரு டென்
சீப் பாலிடிக்ஸ் இது சீ இது இந்த பொலிட்டிக்ஸ் வந்து very cheap politics actually Bihar நடக்கிறது எல்லாமே.
ஆமா. ஏன்னா அடுத்து ஒரு பத்து, பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது மேபி ஆஹ் வளர்ச்சியிலையும் சரி, இல்ல கல்வி அறிவுலையும் சரி, ஆஹ் எல்லாத்துலயுமே ஒரு பின்தங்கிய மாநிலமா போகும்போது அது அந்த ரீஜனல் பார்ட்டிக்கு மட்டும் அது வந்து களங்கம் ஏற்படுத்தாது. அதுக்கு கூட அலைன்ஸா இருக்கிற நேஷனல் பார்ட்டிக்கு கூட அது ஒரு பெரிய களங்கத்தை ஏற்படுத்தும்.
எஸ்,
அது பிஜேபியா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம்.
பெரிய கலங்கமா இருக்கு. Yes
கண்டிப்பா. ஏன்னா ரீஜனல் பார்ட்டி தான் அந்த மாநிலத்துக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற மக்களோட விஷயங்களை வந்து சென்ஸ் பண்ணி அது வந்து மத்தியில் ஆள்ற கட்சிகள் கூட வந்து ஸ்ட்ராங்கான பாண்டை கிரியேட் பண்ணி எவ்வளோ வந்து ஃபண்டை யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ யூட்டிலைஸ் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இல்ல எக்கனாமிக்கல் காரிடர் ஆகட்டும், இல்ல ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதிகப்படுத்தும் போது அந்த ஸ்டேட்டை விட்டு வெளியில போற மைக்ரன்ஸையும் வந்து அவங்களால இன்ஃபில்ட்ரேட் பண்ண முடியும். அவங்களுக்கு போதுமான வேலை வாய்ப்புகளை அங்க அந்த மாநிலத்திலே கொடுக்க முடியும்.
yes
ஸோ அப்படி இருக்கும்போது ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் வந்து லைக் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துல பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் கிடையாது. பட் இருந்தாலுமே நீ சொன்ன மாதிரி nitishkumar அப்படின்ற ஒரு நபர் ஐந்து வருட காலம் வந்து முதலமைச்சரா இருந்திருக்காரு. ஆனா அலையன்ஸ் வேற வேற எல்லாமே நீ பார்த்தேன்னா இது எதுவுமே ஸ்டேபிளான ஒரு அலையன்ஸ் கிடையாது.
yes
ஸோ அப்படி இருக்கும்போது
five consecutive five consecutive terms இருந்திருக்காரு, ஃபைவ் டைம்ஸ் கன்சிக்யூட்டிவா இருந்திருக்காரு. எஸ்
கண்டிப்பா. சோ இதுல வந்து இத கண்டிப்பா ஆஹ் பிஜேபி கவர்மெண்ட்டும் இத கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இது ஒரு லேண்ட்ஸ்லைட் வெற்றி தான். லைக் மெஜாரிட்டி இது ஜேடியூ விட கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சீட்டு எக்ஸஸா அவங்க வந்து இப்போ முன்னிலையில இருக்காங்க.
எஸ் எஸ்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு பெரிய மகத்தான வெற்றின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த வெற்றியை வெற்றியோட மட்டும் நிறுத்தாம இந்த வெற்றிக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு ஈல்டை வந்து மக்களுக்கு கண்டிப்பா அவங்க வந்து நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல ஒரு பெரிய டெவலப்மெண்ட் அவங்க காமிக்கணும். அண்ட் பீகார் மாநிலமும் நம்ம மற்ற மாநிலங்கள் கூட போட்டியிடுற அளவுக்கு வளர்ச்சி அடையணும் கண்டிப்பா.
எஸ் பாலா, நீ சொன்னது கரெக்ட். அண்ட் நீங்க ஒரு பாயிண்ட் சொன்ன, பீகார்ல வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தும் போது தான் மைக்ரேஷன் குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா பீகார்ல வந்து நிறைய மைக்ரேஷன் இருக்குல்ல, நிறைய மைக்ரேஷன் இருக்கும்போது South India especially Tamil Nadu, Kerala, Karnataka இங்க எல்லாமே வந்து பீகாரிஸ் அதிகமாக பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாமே வந்து பீகார் ஸ்டேட் அப்சர்வ் பண்ணணும்னா பீகார்ல வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாலிசிஸ் கொண்டு வரணும், வேலை வாய்ப்பை கொண்டு வரணும். ஸோ வேலை வாய்ப்பை கொண்டு வராத பட்சத்துல இந்த மாதிரி மைக்ரேஷன் நடக்கும். மைக்ரேஷன் நடக்கும்போது அது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஸ்ட்ரக்சரே வந்து பிரேக் டவுன் ஆகும் இல்லையா? ஸோ ஒரு டெவலப்மெண்ட் ஆஸ்பெக்டே அங்கே இருக்காது.
கண்டிப்பா ஸ்டேட்டோட இன்டெகிரிட்டியே போயிடும்.
ஸோ எஸ் பாலா, ஸோ நீ சொன்னதை வச்சுட்டு நான் இதை எண்ட் பண்றேன், முடிவு பண்றேன்.